ஒரு மனிதன் பாவம் செய்ய தொடங்குவதற்கு பாவத்திற்கு முன்பாக வருவது இச்சை. இச்சை பாவம் அல்ல, இச்சிப்பது பாவம் அல்ல. ஆனால் இச்சை இருந்தால் அது பாவத்தை செய்ய தூண்டும். அது நிமித்தம் பாவம் முளைத்து வரும். இச்சை என்பது விதை போல, அதிலிருந்து பாவம் முளைத்து வரும். அதை வைத்துக் கொள்ளக்கூடாது. இச்சை இருந்ததினால்தான் ஆதாமும் ஏவாளும் அன்று ஏதேன் தோட்டத்தில் பாவம் செய்தார்கள். ஏவாளம் அந்த பழத்தை பறித்து சாப்பிடுவதற்கு காரணமே கண்களின் இச்சைதான். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம். மனித வாழ்க்கையின் துன்பங்களுக்கு காரணம் பாவம். அந்த பாவம் எப்படி தொடங்குகிறது, எதிலிருந்து ஆரம்பித்து எப்படி முடிவடைகிறது என்பதை குறித்து இந்த சிம்சோனின் சரித்திரத்தை வைத்து பார்ப்போம். மனோவா என்னும் ஒரு மனிதர் இருந்தார் தான் கோத்திரத்தில். அவருடைய மனைவி மலடியாய் இருந்தார். அப்படி இருக்கும்போது திடீரென ஒரு நாள் ஒரு தேவ தூதர் தோன்றி, உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அந்த மகனை நசரேய விரதத்தில் வளர்க்க வேண்டும், அதனால் குழந்தை பிறக்கும் வரைக்கும் திராட்சை செடியில் உண்டான எந்த பொருளையும் நீ பயன்படுத்தக்கூடாது, உணவாக உட்கொள்ளக்கூடாது என்று சொன்னார். அதன்படியே ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சிம்சோன் என்று பெயரிட்டார்கள். சிம்சோனின் பெற்றோர்கள் கர்த்தரிட்ட கட்டளையின்படியே, தேவதூதர் வந்து சொல்லியபடியே அந்த பிள்ளையை நல்லபடியாக வளர்த்தார்கள். நசரேய விரதத்திலேயே வளர்த்தார்கள். இப்படி இருக்கும்போது வளர்ந்து வாலிபனான பின்பு சிம்சோனுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. இந்த சிம்சோன் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்ட, கர்த்தரால் சொல்லப்பட்ட ஒரு குழந்தையா இருக்கிறார். இஸ்ரவேலை நியாயந்தீர்க்க ஒரு புதிய நியாயாதிபதியாக சிம்சோனை கர்த்தர் உருவாக்கினார். அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து நசரேய விரதத்தோடு வளர்ந்தது. நசரேய விரதம் என்பது தலையில் இருக்கிற முடி எடுக்கக்கூடாது, முடியை வெட்டவோ மொட்டை அடிக்கவோ கூடாது, திராட்சை பழங்களில் உண்டான எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாது, திராட்சை பழ ரசம் கலந்த எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாது, தீட்டானதொன்றையும் புசிக்க கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அதன்படியே வளர்க்கப்பட்டார் சிம்சோன். அவருக்கு நீண்ட முடி இருந்தது. இப்படி இருக்கும்போது சிம்சோன் கர்த்தரால் பிறப்பிக்கப்பட்ட மனிதனாய் இருக்கிறார். கர்த்தர் இஸ்ரவேலை காப்பாற்றுவதற்காக, ரட்சிப்பதற்காகவே சிம்சோனை உண்டாக்கினார். அந்த சிம்சோனின் பிறப்பு என்பது கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கிற காரியமாய் இருக்கிறது. இதனால் சிம்சோனின் வாழ்க்கை முழுவதும் தாயின் வயிற்றில் உருவாகும் போதிலிருந்து சிம்சோனின் வாழ்க்கை முழுவதும் கர்த்தருடைய ஆவியானவரின் வழி நடத்துதல் அவரோடு கூட இருந்தது. சில நேரங்களில் அவர் தவறு செய்தார். அந்த தவறு நிமித்தமாக பல பாதிப்புகள் அவர் வாழ்க்கையில் வந்தது. சிம்சோன் வாலிபனான பின்பு பெலிஸ்தரின் குமாரத்தியை நேசித்தார். ஒரு பெண்ணை விரும்பி அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். தன் பெற்றோர்களிடம் சொல்லுகிறார். சிம்சோனின் தாய் சொல்லுகிறார், நம் இனத்தில் பெண்களா இல்லை, ஏதாவது ஒரு பெண்ணை பார்த்து மணம் முடித்துக் கொள்ளலாமே, பெலிஸ்த பெண்களில் அந்நியர்களில் பெண் கொள்ளக்கூடாது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லி இருக்கிறதே என்று அவருடைய தாய், சிம்சோனின் தாய் சொல்லுகிறார். ஆனாலும் சிம்சோன் ஏற்றுக்கொள்ளாமல், அவள் என் மனதுக்கு பிரியமானவள், அவளைத்தான் நான் மணந்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். இப்படியாக சிம்சோனின் இச்சையின் நிமித்தம், கண்களின் இச்சையின் நிமித்தம் சிம்சோனுக்கு ஆபத்து நெருங்கியது. ஆனால் இதில் ஒரு காரியத்தை இந்த இடத்தில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த இடத்தில் சிம்சோனின் சரித்திரம் இன்று வரைக்கும் வாழ்கிற, என்றும் வாழ்கிற ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதாவது ஒரு மனிதன் பாவம் செய்ய தொடங்குவதற்கு பாவத்திற்கு முன்பாக வருவது இச்சை. இச்சை பாவம் அல்ல, இச்சிப்பது பாவம் அல்ல. ஆனால் இச்சை இருந்தால் அது பாவத்தை செய்ய தூண்டும். அது நிமித்தம் பாவம் முளைத்து வரும். இச்சை என்பது விதை போல, அதிலிருந்து பாவம் முளைத்து வரும். அதை வைத்துக் கொள்ளக்கூடாது. இச்சை இருந்ததினால்தான் ஆதாமும் ஏவாளும் அன்று ஏதேன் தோட்டத்தில் பாவம் செய்தார்கள். ஏவாளும் அந்த பழத்தை பறித்து சாப்பிடுவதற்கு காரணமே கண்களின் இச்சைதான். அந்த பழத்தை ரசித்தார்கள், அதன் அழகில் மயங்கினார்கள். கண்களில் ஏற்பட்ட பாதிப்பு இச்சை, அதனால் தோன்றிய விளைவுதான் இன்று வரை மனித சமுதாயம் துன்பத்திலும் துயரத்திலும் வேதனையிலும் போராட்டத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் சமாதானமான ஒரு உலகமாக இந்த பூமி வாழ்ந்திருப்போம். சிம்சோனின் இருதயத்தில் அந்த கண்களின் இச்சை என்கிற இச்சைக்கிற குணம் இருந்தது என்பது தெளிவாக தெரிகிறது. அந்த இச்சையின் நிமித்தம் சாத்தான் சிம்சோனுக்குள் நுழைந்தான். வேசித்தன ஆவி சிம்சோனுக்குள் நுழைந்தது. அது நிமித்தம் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்து அந்நிய ஸ்திரீயான பெலிஸ்தரின் மகளான ஒரு பெண்ணை பார்த்து நேசிக்க தொடங்கினார். அதன் விளைவுதான் மிகப்பெரிய அவருடைய ஜீவனுக்கே ஆபத்தான சூழ்நிலையாக முடிந்தது. நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் கடைசி வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தான் கோத்திரத்து பாளையத்தில் இருந்த சிம்சோன் கர்த்தருடைய ஆவியால் ஏவப்பட்டே இந்த பெண்ணை விரும்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது சற்று வித்தியாசமாய் தோன்றுகிறது. அதாவது சிம்சோன் அந்த பெண்ணை விரும்பியது பாவம், ஆனால் கர்த்தரே அதை ஏவ தொடங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை குறித்து நாம் சற்று கவனிக்க வேண்டும். விளக்கமாக வெளிப்படையாக கொடுக்கப்படவில்லை. ஆனால் ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் என்றால் திடீரென்று ஒரு நாள் தோன்றி செய்து விடுவதல்ல. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆசை இருக்கும், இச்சையாக மாறும். அதன் பின்பாக கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் வளர்ந்து முழுமை பெற்று அது முழுமையான பாவமாக வரும். அப்படி இருக்க சிம்சோனின் இருதயத்தில் பாவ எண்ணங்கள், கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்கிற பழக்கம் இருந்திருக்கிறது. முக்கியமாக அந்த தேன் கூட்டை சாப்பிடுவதிலிருந்து கண்கள் பார்த்தது பொருளை எல்லாம் சாப்பிட வேண்டும் போன்ற எண்ணங்கள் அவருக்கு தோன்றி இருக்கிறது. இப்படி இருக்க இந்த இச்சை இருந்ததினால் வேசித்தன ஆவி அந்த மனிதனுக்குள் நுழைந்து, அந்த ஆவி நுழைவதற்கு, அதாவது ஒவ்வொரு மனிதனும் கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்ட, தாயின் கருவில் தெரிந்து கொள்ளப்பட்டு சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனாய் இருந்தாலும், மனிதர்கள் பெற்றோர்களின் ஆத்மாவில் ஆவியில் இருக்கிற ஆஹ் தீங்கான காரியங்கள், பாவத்தின் காரியங்கள், அந்த சுபாவங்கள் அந்த மனிதனோடு வருகிறது. வளரும் போது, சிறு குழந்தையாய் இருந்து வளரும் போது பலவித சூழ்நிலைகளில், பாவமான சூழ்நிலைகளில் வாழும் போது, அப்பொழுதும் அதிநிமித்தமாக, அந்த சூழ்நிலைகளின் நிமித்தமாக பாவத்தை மனிதர்கள் கற்றுக்கொள்ளுகிறார்கள். இப்படி இருக்கும் போது இப்படிதான் சிம்சோனுக்கு நடந்தது. சிம்சோனின் ஆத்துமா பரிசுத்தமாய் இருந்திருக்கிறது. ஆனால் அவருடைய மாம்ச சிந்தை, அவருடைய பழக்க வழக்கங்கள், வளர்ந்த விதம் போன்ற காரியங்களை வைத்து பார்க்கும்போது கண்களின் இச்சை அவர்களுக்கு சிம்சோனுக்குள் இருந்திருக்கிறது. அது நிமித்தம் அவர் அந்த பெண்ணை நேசித்தார். அந்த பெண்ணை அவர் நேசிப்பதற்கு காரணம் கண்களின் இச்சை அவருக்குள் இருந்ததும், அந்த பாவ எண்ணத்தின் நிமித்தம் அவர் பாவங்கள் செய்திருக்கிறார். கண்களால் பார்க்கிற பாவங்கள் பலதை செய்திருக்கிறார். கர்த்தர் வந்து எந்த ஒரு நீதி இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார். சிம்சோனின் இருதயத்தில் இருந்த பாவ சுபாவம் அந்த இச்சைக்கு இடம் கொடுக்க பண்ணியது. ஆனால் கர்த்தர், நீ இந்த பாவத்தை செய்ய நினைக்கிறாய், எப்படியும் செய்ய போகிறாய், இந்த வேசித்தன ஆவிக்கு இடம் கொடுத்து விட்டாய். ஆனால் அந்த பெண் இஸ்ரவேலராய் இல்லாமல் பெலிஸ்த பெண்ணாய் இருக்கும்படியாக கர்த்தர் செய்தார். இதனால் என்ன நடந்தது என்றால், பெலிஸ்தரை அழிப்பதற்கு, அவர்கள் சுபாவத்தை புரிய வைப்பதற்கு சிம்சோன் அறிந்து கொண்டால்தான் பெலிஸ்தரை அவர் அழிப்பார். அவர்களுக்கும் இவர்களுக்கும் விரோதம் வந்தால்தான் அதன் மூலம் ஒரு முடிவு பிறக்கும். பெலிஸ்தர்களின் அக்கிரமத்தை அழிப்பதற்காக அவர்கள் இஸ்ரவேலை கொடுமைப்படுத்தி வந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது பெலிஸ்த பெண் சமாதானமாய் சிம்சோனுடன் வாழ்ந்து கொண்டிருந்தால் சிம்சோன் போய் அங்கு அழை அழைக்க பெலிஸ்தர்களை அழிக்க நினைக்க போவதில்லை. அதனால் இப்படி ஒரு காரியத்தை நிறைவேறும்படி கர்த்தர் அனுமதித்து அமைதியாய் இருந்தார். அதாவது சிம்சோன் செய்த பாவத்தை கர்த்தர் தடை செய்யாதிருந்தார். அந்த பாவத்தை தடுக்காமல் இருந்தார். கர்த்தர் வந்து பாவம் செய்ய தூண்டவில்லை. சிம்சோனை கர்த்தர் பாவம் செய்ய தூண்டவில்லை. பாவம் செய்ய போன சிம்சோனை தடுக்காமல் விட்டு விட்டார். சிம்சோனின் இருதயத்தில் பாவம் இருந்தது. அந்த பாவத்தின் விளைவாக அந்த பெலிஸ்த பெண்ணை அவர் நேசித்து அந்த பாவம் வளர தொடங்கியது. சிம்சோன் பெரியதாக ஆக்கி கொண்டார். உன் பாவத்தின் நிமித்தம் உன் மீறுதலின் நிமித்தமும் நான் நன்மையை உண்டாக பண்ணுவேன் என்று கர்த்தர் இஸ்ரவேலை ரட்சிப்பதற்கு அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டார். கர்த்தர் தடை செய்யவில்லை, மற்றபடி கர்த்தர் பாவம் செய்ய தூண்டவும் இல்லை. பாவம் செய்ய நினைத்தது சிம்சோன், அதை தடை செய்யாமல் கர்த்தர் விட்டார். ஏனெனில் அந்த பாவத்தையும் அது நிமித்தம் வருகிற விளைவை நன்மையாக முடிய பண்ண இஸ்ரவேலரை காப்பாற்ற கர்த்தர் பயன்படுத்தினார். இவ்வாறாக கர்த்தரின் ஞானம் அலாதியானது. ஒரு மனிதன் தன் இஷ்டப்படி வாழ நினைப்பது தவறு. அங்கு சிம்சோனின் தாய் சொல்லுகிறார், அந்த பெண் வேண்டாம் அப்பா என்று தன் மகனை நோக்கி சொல்லுகிறார். எவ்வளவு அன்பாக எடுத்து கூறுகிறார். நம் ஜனத்தில் பெண் இல்லையா, எந்த பெண்ணை வேண்டுமானாலும் நீ மனம் முடித்துக்கொள் என்று சொல்லுகிறார். தாய் தகப்பன் பேச்சை மீறுகிறார். தாயின் பேச்சை மீறிதான் என் கண்ணுக்கு பிரியமானவள், எனக்கு அந்த பெண்ணை பிடித்து விட்டது, நான் அவளை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று தானே முடிவெடுக்கிறார். அதன் விளைவே இது. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று இன்றைக்கு நமக்கு கர்த்தர் கட்டளை கொடுத்திருப்பதற்கு பொருள் அன்றே அவர்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தில் பத்து கட்டளைகள் கொடுக்கப்பட்டது. அது தான் கோத்திரத்தை சேர்ந்த இவர்களும் அதை பெற்றிருக்கிறார்கள். தன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணாமல் அவர்கள் வார்த்தையை மீறி சென்ற பாவம் சிம்சோனின் தலையில் இருந்தது. நான் என் விருப்பப்படி அந்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்வேன், நீங்கள் எனக்கு அந்த பெண்ணை தான் மணமுடித்து வைக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சரி என்று ஒப்புக்கொண்டு வேறு வழி இல்லாமல் பெற்றோர்கள் அந்த பெண் இருந்த ஊரின் பெயர் திம்னாத், அந்த ஊருக்கு மூவருமாக பயணம் செய்தார்கள். அப்படி அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கும் போது திம்னாத் ஊர் திராட்சை தோட்டங்கள் அருகே வந்து விட்டார்கள். அந்த சமயத்தில் நடந்து வந்து கொண்டு இருக்கும் போது சிம்சோன் கொஞ்சம் வழி விலகி சென்றார். அந்த பாதையை விட்டு சற்று விலகி சென்றார். அப்படி போகும்போது அங்கு ஒரு பால சிங்கம் ஒன்று வந்துவிட்டது. அந்த சிங்கத்தை பார்த்து சிம்சோன் உடனே அதை அடித்து, அதாவது குட்டி சிங்கம் ஒன்று வந்திருக்கிறது, அந்த சிங்கத்தை பார்த்து அதை ஒரு ஆட்டுக்குட்டியை அடிப்பது போல அடித்து போட்டுவிட்டு அவர் மீண்டுமாக தன் பெற்றோர்களுடன் வந்து பாதையில் நடந்து செல்ல தொடங்கிவிட்டார். இப்படி நடந்திருப்பதை தன் பெற்றோர்களுக்கு சிம்சோன் சொல்லவில்லை. இதிலிருந்து ஒரு காரியம் புரிகிறது. சிம்சோன் இந்த பாவத்தில் விழுவதற்கு காரணம், இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை அவர் கண்டடைகிறார். அதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், பெற்றோர்களை அவர் மதிக்கவில்லை, பெற்றோர்களை கனப்படுத்தவில்லை, அவர்கள் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கவில்லை. தன் இஷ்டப்படி தானே நடக்கிற ஒரு மனிதனாக இருந்தார் சிம்சோன் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. என் கண்ணுக்கு பிரியமானவள் என்று அந்த பெண்ணை குறித்து சொல்லுகிறார். இன்னொரு காரியம், தான் பாலசிங்கத்தை கொன்றதை கூட அவர் சொல்லவில்லை. அந்த சிங்கத்தை கொன்று போட்டுவிட்டு சிம்சோன் உடனே இறங்கி நடந்து தன் பெற்றோர்களிடம் சென்று சென்று அந்த பெண்ணை பார்த்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.